பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இச்சம்பவம் சென்னை முழுவதும் ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. நம்மோடு இணைப்பில் தற்பொழுது பாஜக செய்தி தொடர்பாளர் நாராயண திருப்பதி இணைந்திருக்கிறார். அவரிடம் நாம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
தொடர்ந்து அடுத்தடுத்து இந்த மாதிரியான குற்றங்கள் அரங்கேறி கொண்டே இருக்கிறது. அதுவும் இல்லாமல் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் தற்பொழுது ஒரு வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய சம்பவம் வந்து பெரும் பதற்றத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது சார். இது குறித்தான உங்களுடைய கருத்துக்கள்.
தமிழகம் மிகப்பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை சந்தித்து வருகிறது. நேற்றைய தினம் சேலத்துல இது போன்ற ஒரு படுகொலை, மிக மோசமான படுகொலை, இதே போன்ற ஒரு படுகொலை நடந்திருக்கிறது. இன்று சென்னையிலே அரங்கேறி இருக்குது. தினந்தோறும் இது போன்ற படுகொலைகள், அருவாளால் வெட்டுவது, கத்தியால் வெட்டுவது என்று நடுத்தெருவில் இப்படி வந்து ஒரு படுகொலை அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு மிக மிக அமைதியாக இருக்கிறது, தூக்கம் கலையவில்லை. இப்படி இருப்பது என்பது தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கை கேள்விக்குறியாக்குகிறது. இது நல்லதல்ல. ரவுடிகள் அவருடைய அட்டகாசம் மிக மிக நாளுக்கு நாள் மிக மோசமாகி கொண்டிருக்கிறது. அதனால ஒன்று, தமிழக அரசு இதை இரும்பு கரம் கொண்டு இந்த ரவுடிசத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையேல் சென்னை நகரத்தை பெயரை மாற்றி கொலை நகரம் என்று வைத்து விடலாம். அந்த அளவிற்கு மிக மோசமான ஒரு சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதனால இதுல இது முழுக்க முழுக்க தமிழக அரசு, அந்த துறை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். இந்த போன்ற சம்பவங்கள் இனிமேல் நடக்காது இருக்க என்ன செய்ய வேண்டுமோ அந்த முயற்சியை அவர்கள் எடுக்க வேண்டும். இது உண்மையிலேயே கண்டிக்கத்தக்க ஒரு செயலாகும்.
இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.